எல்லாத்துக்கும் happy Pongal. Happy Pongal to all.
எங்கள் கல்லூரி Sardar Vallabhbhai Patel International Institute of Textiles and மேனேஜ்மெண்ட்டில் பொங்கல் விழா கொண்டாடுகிறோம். இதில்.
தைத்திருநாள்ங்கிறது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அது வெகு சிறப்பாக எங்கள் காலேஜ் ரொம்ப இதை எடுத்து பொங்குது பாருங்கள், இங்கே பாருங்கள், பொங்குது பாருங்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
வணக்கங்க. நான் இங்கே சர்தார் வல்லபாய் பட்டேல் காலேஜ்லேருந்து பேசுகிறேன். இங்கே இப்போ எங்கள் காலேஜில் வந்து பொங்கல் திருவிழா போயிட்டுருக்குங்க. வருஷ வருஷம் இது வந்து நடக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக நாங்கள் இங்கே பொங்கல் திருவிழா கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணுற திருவிழா இது.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச ஜவுளி மற்றும் மேலாண்மை கல்லூரியின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஸோ எங்கள் கல்லூரி பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல், நம்ம மத்திய ஜவுளித்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்குகிற ஒரே ஒரு டெக்ஸ்டைல் காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்தார் வல்லபாய் படேல் காலேஜ் தான். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் டெக்ஸ்டைல்ஸ் ரிலேட்டடாக அரௌண்ட் ஒரு 9 கோர்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். யூஜி அண்ட் பிஜி கோர்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இதோட ஹைலைட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோர்சஸ் வந்து நம்ம இந்தியாவில் வந்து எந்த ஸ்டேட்லேயும் கிடையாதுங்க. ஸோ நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைலுக்கு கீழே ரன் ஆகிற டெக்ஸ்டைல் கோர்சஸ் ப்ரொவைட் பண்ணுற ஒரே ஒரு காலேஜஸ் வந்து நம்ம சர்தார் வல்லபாய் படேல் காலேஜ் தாங்க, in collaboration with Central University of Tamil Nadu. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் தினத்தை முன்னிட்டு நாங்கள் பசங்களை வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்கோம்.
என் பேர் இன்ஃபன்ட் ரபினா. ஸோ இன்னைக்கு எங்கள் காலேஜில் வந்துட்டு தைப்பொங்கல் கொண்டாடுறோம். So happy Pongal to everyone.
Sardar Vallabhbhai Patel காலேஜ்லேருந்து எங்களோட பிஜி மேட்ஸ், இது எங்களோட பதிவு. நாங்கள் எல்லோரும் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். பொங்கல் நல்லா எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சிறப்பாக, தரமாக, பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்கோம். எல்லாரும் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.